அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். காலம் பூராம் வந்து வந்து நாம் பிறந்த நட்சத்திரத்திற்கு, காலம் பூரா வந்து நமக்கு நம்ம பிறந்த நட்சத்திரத்திற்கு அல்லது பிறந்த லக்கண புள்ளிக்கு, இந்த ரெண்டையும் எப்பயுமே எடுத்து காலம் பூராமும் நம்முடைய பிறந்த லக்கணத்திற்கு அல்லது லக்கண புள்ளிக்கு இல்லை பிறந்த நட்சத்திரத்துக்கே எடுத்துக்கலாம். இது ரெண்டுக்கும் எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் ரெண்டில் வந்து என்ன சொல்லலாம்னா, இந்த இயற்கையின் விதி விளையாட்டு எப்படி இருக்கும்னா என்ன சொல்லலாம்னா, நமக்கு வந்து மைனஸை செய்யக்கூடியது காலம் பூரா ஒன்று ஒன்று இருக்குது. காலம் பூரா மைனஸை செய்யக்கூடியது யார் அப்படிங்கிறது என்ன சொல்லலாம்னா வந்து அது நமக்கு எந்த கட்டத்தில் இருக்குங்கிறத முதல்ல கண்டுபிடிக்கணும். காலம் பூரா வந்து அவரால் நமக்கு வந்து நிம்மதியை தர முடியாது. காலம் பூரா அவர் நிம்மதியை தர முடியாது. அதற்குண்டான கோவில் பரிகாரங்கள் எல்லா மனிதனுமே வந்து என்ன சொன்னான்னா எல்லாமே ஓகே தான், எல்லாமே ஓகே தான் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா வந்து அதை வந்து நம்ம வந்து எந்த கோவிலுக்கு போனாலும் வந்து என்ன சொன்னான்னா உடனே வந்து என்ன சொன்னால் வேலை செய்யாது. உடனே வேலை செய்யக்கூடிய ஆதிபத்தியம் உடையது அப்படின்னு ஒன்று இருக்கும். உடனே வேலை செய்யும். உடனே வேலை செய்யணும்னா இவ்வளோ நவதானியத்தை வந்து என்ன சொன்னான்னா தானம் பண்ணணும், அவ்வளோதான். அதனால தான் நவகிரகங்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்தாங்க. நவகிரகங்களுக்கு ஏன் முக்கியத்துவம் கொடுத்தாங்க? நவகிரகம் எல்லாரும் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு கடைசியில் நினச்சி நவகிரகத்தை சுத்தாமல் வருவான். அதுகள் பார்க்குற பார்வையை பார்த்தீங்கன்னா, ஏழே நீ வந்து என்ன சொன்ன கடவுள் தான் உனக்கு பெருசு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கும்பிட்டுட்டு போய்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கடவுளே வேலை செய்ய விடாமல் கட்டி எடுத்து போட்டுரும். இதான் உண்மை. அப்போ என்ன சொல்லலான்னா வந்து எல்லா மனிதனுமே வந்து என்ன சொல்கிறான்னா, எல்லா மனிதனும் தன்னுடைய வாழ்நாளில் வந்து என்ன சொல்கிறான்னா, உங்களை வந்து இம்சிக்கக்கூடிய ஒரு கிரகம், இம்சிக்கக்கூடிய கிரகம் ப்ளஸ் நட்சத்திரம், அந்த நட்சத்திரம் தானே கிரகம் அப்படின்னு சொல்லி வரும்போது அசுவதி நட்சத்திரத்தை அசுவதி நட்சத்திரத்தை வாழ்நாள் முழுவதும் இம்சைப்படுத்தக்கூடிய நட்சத்திரம், இம்சைப்படுத்தக்கூடியது சந்திர பகவான் ஒருத்தர். அசுவதி நட்சத்திரத்தில் யார் பிறந்திருந்தாலும் அவரை இம்சைப்படுத்தக்கூடிய கிரகம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சந்திரனே. இவர்கள் வாரா வாரம் வாரா வாரம் திங்கட்கிழமை நூறு கிராம் பச்சரிசி தானம் பண்ணிருங்க.
எப்படி பண்ணுவீங்க, ஏது பண்ணுவீங்க? ரொம்ப சிம்பிளான விஷயம் சொல்கிறேன். பிள்ளையார் கோவிலில் ரெண்டு வெத்தலை ஒரு பாக்கு ஒரு ஒரு ரூபா காயின்ஸு ப்ளஸ் என்ன சொல்கிறான்னா வந்து நூறு கிராம் பச்சரிசி நீங்கள் வச்சிருக்கோம். இதை ரெகுலராக செய்யுங்க. கண்டிப்பாக இந்த காலம் பூரா இந்த இம்சை சந்திரன் என்ன சொல்கிறான்னா கட்டுப்படுவான். இல்லைன்னா உங்களை போட்டு இம்சப்படுத்திடுவான். பரணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் காலம் பூராமும் உங்களுக்கு வந்து என்ன சொன்னா இம்சையை கொடுக்கக்கூடியவன் செவ்வாய் தான். காலம் பூரா உங்களுக்கு இம்சையை கொடுக்கக்கூடியவன் செவ்வாய். அப்போ இந்த பரணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை என்ன செய்யணும் அப்படின்னா வந்து துவரம் பருப்பை ரெண்டு வெத்தலை ஒரு பாக்கு ஒரு ஒரு ரூபா காயின்ஸு வச்சு துவரம் பருப்பை வந்து என்ன சொன்னான்னா ஒரு நல்ல இப்போ எத்தனையோ சின்ன சின்ன பிளேட்டுகள் பிளேட்டுகள் அந்த பிளேட்டில் வச்சுக்குவாங்க. இந்த பிளேட்டுக்காகவே நம்ம மக்கள் தூக்கிடுவோம். அது உங்களுடைய தோஷத்தை போக்கும். கார்த்திகை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே வந்து என்ன சொன்னா ராகு பகவானிடம் மிக மிக கவனமாக இருக்கும். கார்த்திகை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் ராகு பகவானிடம் மிக மிக கவனமாக இருக்கணும். அப்போ உங்களுடைய ஜாதகத்தில் ராகு பகவான் எந்த கட்டத்தில் இருக்கிறாரோ அந்த கட்டத்திற்குண்டான கிழமையில் நீங்கள் என்ன செய்யணும்னா உளுந்து இருக்கு இல்லையா, உளுந்தை நூறு கிராம் உளுந்த நூறு கிராம் வாங்கி ஒரு பாக்கெட்டில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து பேக்கேஜ் பண்ணி நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா வந்து கண்டிப்பாக வந்து என்ன சொல்லணும், ஓகே பேக்கேஜ் பண்ணி வந்து என்ன சொல்லணும், ஒரு இருபது ரூபா கொடுத்துரு. பேக்கேஜ் பண்ணி என்ன சொல்கிறான்னா ரெண்டு வெத்தலை ஒரு பாக்கு ஒரு காயின்ஸு வச்சு ஒரு இதில் வச்சிடணும். விநாயகர் கோயிலில் வைங்க. எல்லா பாவங்களையும் வந்து களையக்கூடிய விக்ன விநாயகப் பெருமானும் தான் எல்லா கர்மத்தையும் சரி பண்ணக்கூடிய சக்தி விநாயகர் பெருமானுக்கு உண்டு. ரோகிணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே குரு பகவானிடம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்போ வியாழக்கிழமை வியாழக்கிழமை நீங்கள் கண்டிப்பாக உபவாசம் இருந்தாலும் நல்லதுன்னு சொல்லுவோம். ரோகிணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் வியாழக்கிழமை வியாழக்கிழமை உபவாசம் காலையில் ஒரு முறை நாள் இருங்க. இந்த இம்சப்படுத்துகிற கிரகம் வந்து உங்களை வந்து குறைக்கும், இல்லைன்னா உங்களை இம்சைப்படுத்தும். அப்போ வியாழக்கிழமை கொண்டக்கடலை வந்து என்ன சொன்னான்னா விநாயகர் கோயிலில் வைங்க. மிருகசீரிட நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும், மிருகசீரிட நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் அவர்களுக்கு சனி பகவான் தான் பிரச்சனைக்குரியவராக வருவார். சனி பகவான் தான் பிரச்சனைக்குரியவராக வருவார். அவள் சனிக்கிழமை சனிக்கிழமை எல்லை வந்து தானம் பண்ணுங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் ரேவதி நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய புதன் தான் உங்களுக்கு இம்சைக்குரியவன். அப்போ திருவாதிரை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் புதன்கிழமை புதன்கிழமை பச்சை பயிரை தானம் பண்ணுங்கள்.
அதுக்கடுத்து புனர்பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் உங்களுடைய உங்களுக்கு இம்சையை கொடுக்கக்கூடியவர் யார் என்று சொன்னால் கேதுவே. அப்போ கேது உங்களுடைய ஜாதகத்தில் எந்த கட்டத்தில் இருக்கிறதோ, கேது உங்களுடைய ஜாதகத்தில் எந்த கட்டத்தில் இருக்கிறதோ அந்த கட்டத்திற்கு உண்டான கிழமையில் காணப்பயிரை வந்து என்ன சொன்னோன்னா விநாயகர் கோயிலில் வச்சுட்டு வாங்க. நான் சொன்ன மேற்படி ஐட்டமாக வச்சுட்டு வாங்க, நல்லாயிருக்கும். பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் எப்பயுமே சுக்கிரன் தான் பிரச்சனைக்குரியவர். அப்போ வெள்ளிக்கிழமை பூச நட்சத்திரத்தில் சனியோடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் யாராக இருந்தாலும் நீங்கள் சனிக்கிழமை வந்து என்ன சொன்னாலும் ஒரு தடவை விரதம் இருந்துடும். இருந்து பாருங்க, கஷ்டங்கள் வந்து பறந்து போகும். அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து அந்த பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் வெள்ளிக்கிழமை வெள்ளை மொச்சை வந்து என்ன சொன்னால் நூறு கிராம் வாங்கி ஒரு கோவிலில் ரெண்டு வெத்தலை ஒரு பாக்கு, ரெண்டு வெத்தலை ஒரு பாக்கு ஒரு ஒரு ரூபா காய்ச்சி. என்ன காரணம்னா தானம் தான் கொடுக்குறோம். தானம் கொடுக்கும்போது வெத்தலை பாக்கு வச்சு மரியாதையாக கொடுத்தா அந்த கிரகங்கள் என்ன செய்யும், அந்த கிரகம் சார்ந்தவன் தான் எடுத்துகிட்டு போவான். அதற்கடுத்து ஆயில்ய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவனுக்கு எப்போ இருந்தாலும் சூரியன் தான் பிரச்சனைக்குரியவர் வருவார். ஆயில்ய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவனுக்கு எப்பயுமே சூரியன் தான் பிரச்சனைக்குரியவர். ஞாயிற்றுக்கிழமை என்ன சொன்னாலும் இப்போ முழு பட்டினி கிடங்க, வாழ்க்கை பெரிய மாற்றத்தை சந்திக்கும். அந்த என்ன சொல்கிறான்னா சூரியன் எந்த கட்டத்தில் இருக்கிறானோ அந்த இடத்த கவனமாக பார்த்துடுங்க. அதற்கடுத்து என்ன சொன்னான்னா சூரியனுடைய நட்சத்திரங்கள் எந்த கட்டத்தில் இருக்கிறதோ அந்த கட்டத்தில் சந்திரன் டச் பண்ணும் போதெல்லாம் ஒரு இடி விழுந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை வரும், கவனம். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து மக நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு என்னைக்கு இருந்தாலும் சந்திரன் தான் பிரச்சனைக்குரியவன், தாய் தான் பிரச்சனைக்குரியவள். அப்போ தாய் தான் பிரச்சனைக்குரியவள் என்று சொல்லி வரும்போது திங்கட்கிழமை திங்கட்கிழமை உபவாசம் இருங்கள். உபவாசம் இருந்து என்ன சொன்னான்னா காலையில் குளித்து முடிச்சுட்டு என்ன சொன்னால் கோயிலில் போய் பச்சரிசி வந்து என்ன சொன்னால் நூறு கிராம் வாங்கி நல்லா நீட்டாக வந்து என்ன சொன்னால் ரெண்டு வெத்தலை ஒரு பாக்கு ஒரு ஒரு ரூபா காயின்ஸ் வச்சு என்ன சொன்னால் ஒரு ஒரு நல்ல ஒரு சின்ன தட்டு பிளேட்டு கிடைக்கும் கடைகளில், அதை வச்சுட்டு என்ன சொன்னால் சாமியை கும்பிட்டு வந்துடுங்க. கண்டிப்பாக இடியை இடி என்ன செய்யும், இடி விழாமல் தடுத்து விடும். அதுக்கடுத்து பூர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு எப்பயுமே செவ்வாய் தான் பிரச்சனைக்குரியவன், செவ்வாய் தான் பிரச்சனைக்குரியவன். அந்த செவ்வாய் என்று சொல்லக்கூடிய நாளில் துவரம் பருப்பை தானம் பண்ணுங்கள். அதுக்கடுத்து உத்தர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு எப்பயுமே ராகுதான் பிரச்சனைக்குரியவனாக வருவான். கோவிலில் என்ன செய்யுங்க, உங்களுடைய ஜாதகத்தில் வந்து என்ன சொன்ன ராகு எங்கே இருக்கிறதோ அந்த கட்டத்தில் அந்த கட்டத்தை பார்த்து அந்த கட்டத்திற்குண்டான கிழமையில் வந்து என்ன சொன்னான்னா வந்து உளுந்து தானம் பண்ணுங்கள்.
அஸ்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு எப்பயுமே குரு பகவான் தான் பிரச்சனைக்குரியவராக வருவார். அந்த குரு பகவானுடைய தானியமாகிய கொண்டலக்கடலையை வியாழக்கிழமை தானம் பண்ணுங்கள். வியாழக்கிழமை உபவாசம் இருங்கள். சித்திரை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு எப்பயுமே சனிதான் பிரச்சனை. செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு தொழிலில் பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். தொழிலில் கண்டிப்பாக பிரச்சனை. தயவு செய்து செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சனிக்கிழமை உபவாசம் இருங்கள். ஏன்னா அந்த சனிக்கிழமை நீங்கள் வந்து என்ன சொல்ல உபவாசம் இருக்கும்போது இந்த சனி எந்த கட்டத்தில் இருக்கிறாரோ அங்கே இருக்கிற தோஷம் போயிடும். அதுக்கடுத்து சனியோடைய நட்சத்திரங்கள் எந்த கட்டத்தில் இருக்கிறதோ அந்த கட்டத்தில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். அதில் யார் போய் உட்காரும்போது, கிரகங்கள் உட்காரும் போதும், சந்திரன் உட்காரும் போதும், சூரியன் உட்காரும் போதும் கண்டிப்பாக பிரச்சனை. அப்போ உண்மையை சொல்ல போனால் நீங்கள் என்ன செய்யணும், கண்டிப்பாக வந்து என்ன சொல்லலான்னா இதை நீங்கள் தானம் பண்ணணும். அப்போ சனிக்கிழமை சனிக்கிழமை எள்ளு நூறு கிராம், ரெண்டு வெத்தலை ஒரு பாக்கு, ஒரு ஒரு ரூபா காயின்ஸ் வச்சு தானம் பண்ணணும். ராகுவோடைய சுவாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவனுக்கு புதன் தான், தாய் மாமன் தான் எப்பயும் பிரச்சனைக்குரியவன். மாமன் உறவு முறைகளில் உள்ளவர்கள் பிரச்சனைக்குரியவர்கள். அதற்கடுத்து என்ன சொன்னா நண்பர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் பிரச்சனைக்குரியவர்கள், உங்களுடைய பார்ட்னர்கள் பிரச்சனைக்குரியவர்கள். அதனால் நீங்கள் உங்களுடைய புதன் கிழமை பச்சை பயிறு தானம் பண்ணுங்கள். குருவோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவனுக்கு கேது தான் முட்டுக்கட்டை போடுவான். அவன் உங்களுடைய ஜாதகத்தில் எந்த கட்டத்தில் இருக்கிறானோ அங்கே பிரச்சனை இருக்கும். குரு கேதுவுடைய நட்சத்திரமாகிய அசுவதி மகம் மூலம் எந்த கட்டத்தில் இருக்கிறதோ அந்த கட்டத்தில் அந்த அந்த கிரகம் அதில் வந்து அசுவதி மகம் மூலத்தில் கிரகம் இருந்தால் அதனால் ஒரு இம்சை நடந்து கொண்டே இருக்கும். அதனால் ஒட்டு மொத்தத்துக்கு என்ன சொன்னேன்னா காணப்பயிரை வந்து என்ன சொன்னால் உங்கள் ஜாதகத்தில் கேது எந்த கட்டத்தில் உட்கார்ந்திருக்கிறானோ அந்த க கட்டத்துக்கு உண்டான கிழமையில தானம் பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அனுச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய செல்வாக்கை கொடுக்கக்கூடிய மனைவியும் பொருளாதாரமும் சிறுபணமும் பிரச்சனைக்குரியதாக வரும். யார் அனுச நட்சத்திரத்தில் போய் பிறந்திருந்தாலும் அவங்களுக்கு சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய பொருளாதாரம் பிரச்சனைக்குரியதாக வரும். அப்போ வெள்ளை மொச்சையை வெள்ளிக்கிழமை நூறு கிராம் தானம் பண்ணுங்கள். கேட்டை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவனுக்கு சூரியன் தான் பிரச்சனை. சூரியன் பிரச்சனையாக வரும்போது என்ன சொன்னான்னா வந்து அந்த சூரியன் என்ன ஆதிபத்தியமாக வருகிறானோ அங்கே பிரச்சனை இருக்கும். சூரியன் என்ன ஆதிபத்தியமாக வருகிறானோ அங்கே பிரச்சனை இருக்கும். அப்போ சூரியன் சூரியனுடைய நட்சத்திரத்தில் ஏதாவது கிரகம் இருந்தால் அதில் பிரச்சனை வரும். அப்போ நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது சூரியனிடம் கவனமாக இருக்கணும், அதற்கடுத்து உங்களுடைய லக்கணத்திற்கு இந்த சூரியனுடைய நட்சத்திரங்கள் எந்த கட்டத்தில் இருக்கிறதோ அதில் கிரகம் இருந்து திசை நடத்தினால் அடி வாங்குவீர்கள். இதற்கு இந்த தானங்கள் உங்களுக்கு நன்மையை செய்யும். மூல நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே வந்து என்ன சொல்லணும்னா குரு பகவானால் தான் உங்கள் சந்திரனால் தான் பிரச்சனை. மூல நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு சந்திரன் பிரச்சனைக்குரியவன். அந்த சந்திரன் என்று சொல்லக்கூடிய கிரகத்தை சமாதானப்படுத்துவதற்கு அவனால் சந்திரன் எந்த இடத்துல இருந்தாலும் பிரச்சனை தான். சந்திரனுடைய நட்சத்திரங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடத்தில் வந்து கிரகம் உட்கார்ந்து திசை நடத்தினால் பிரச்சனைக்குரியதே. அப்போ மூல நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் பச்சரிசி தானம் திங்கட்கிழமை பண்ணணும். அதற்கடுத்து பூராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் தான் பிரச்சனைக்குரியவன். அந்த செவ்வாய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எந்த கட்டத்தில் இருக்கிறதோ அங்கே பிரச்சனை இருக்கும். அதற்கடுத்து என்ன சொன்ன செவ்வாயுடைய நட்சத்திரங்களில் எந்த கிரகம் இருந்தாலும் பிரச்சனைக்குரியது. அதனால் துவரம் பருப்பை செவ்வாய்க்கிழமையில் கண்டிப்பாக தானம் பண்ணுங்கள். அதுக்கடுத்து உத்திராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னால் ராகு பகவானால் பாதிக்கப்படுவீர்கள். அந்த ராகு உங்களுடைய ஜாதகத்தில் எந்த கட்டத்தில் இருக்கிறதோ அந்த கட்டத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா பிரச்சனை இருக்கும். ராகுவுடைய நட்சத்திரங்கள் எந்த கட்ட எந்த கட்டத்தில் உங்களுடைய லக்கணத்திற்கு இருக்கிறதோ அதில் சந்திரன் போகும்போதும் இந்த மாத கிரகங்கள் போகும்போதும் உங்களுக்கு கண்டிப்பாக பிரச்சனை இருக்கும். அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னால் உத்திராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் உளுந்து தானம் பண்ணுங்கள். திருவோண நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் குருவால் பாதிக்கப்படுவீர்கள். அப்போ குருவால் பாதிக்கும், குரு எந்த இடத்துல இருக்கிறாரோ, குருவோடைய நட்சத்திரங்கள் எந்த இடத்தில் இருக்கிறதோ அதில் கிரகம் உட்கார்ந்து திசை நடந்தனா ஒரு ஆப்பு உறுதி. அப்போ நம்ம என்ன செய்யணும்னா என்ன சொன்னோம்னா கொண்டக்கடலை தானம் பண்ணணும். அவிட்ட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கண்டிப்பாக சனி பகவானால் கொடுமையான கஷ்டத்திற்கு உள்ளாக்கப்படுவார்கள். இது உண்மையா என்று சொன்னால் நூறு பர்சன்ட் உண்மை. அவர் எந்த கட்டத்தில் இருக்காரோ அந்த கட்டத்தில் நம்ம பயந்து தான் வாழ்க்கை நடத்தணும். அவர் எந்த கட்டத்தில் நட்சத்திரமாக இருக்காரோ அதில் ஏதாவது ஒரு கிரகம் உட்கார்ந்துருச்சுன்னு வைங்க, சும்மா புரட்டி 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 எடுத்துரும். அதனால் சனிக்கிழமை நீங்கள் உபவாசம் இருப்பதும், சனிக்கிழமை எள் தானம் பண்ணுவதும், சனிக்கிழமை உபவாசம் இருப்பதும் எள் தானம் பண்ணுவதும் உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மிக மிக சிறப்பானது. சதய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் புதனால் பாதிக்கப்படுவீர்கள். புதன் எந்த இடத்தில் இருக்கிறாரோ அந்த கட்டம் பாதிக்கப்படும். புதனுடைய நட்சத்திரத்தில் வந்து என்ன சொன்னா கிரகங்கள் மூவாகி வரும்போது அந்த கிரகங்கள் மூவ் ஆகி வரும்போது என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக பாதிப்புகள் உண்டு. அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து பூரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கேது பகவானால் பாதிக்கப்படுவீர்கள். கேது எந்த இடத்துல இருக்கிறதோ கவனம், கேதுவுடைய நட்சத்திரங்கள் எந்த இடத்துல இருக்கிறதோ கவனம். அதில் கிரகங்கள் மூவ் ஆகும்போது கண்டிப்பாக பாதிப்பு உண்டு. அப்போ நம்ம வந்து கேது எந்த கட்டத்தில் உட்கார்ந்துருக்கிறாரோ அந்த கிழமையில் வந்து என்ன செய்யணும், நம்ம வந்து என்ன சொன்னோன்னா கொள்ளு தானம் பண்ணணும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு சுக்கிரன் தான் பிரச்சனை. என் கண்ணு முன்னால் நான் பார்த்து ரசித்து கொண்டிருக்கிற ஒரு விஷயம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சுக்கிரன் பிரச்சனை என்று பொதுவாக சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனால் ஒரு ஒரு உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் இருபத்தி ரெண்டு வயது வருடமாக அந்த சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய கணவரால் தான் பாதிச்சுட்டு. அந்த சுக்கிரன் எந்த இடத்துல இருக்குது? லக்கணத்திற்கு அஞ்சாம் இடத்துல இருக்குது. அப்போ லக்கணத்துக்கு அஞ்சாம் இடம்னு பூர்வீகம். அதே சமயத்தில் அந்த சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள் எங்கே இருக்கிறது என்று சொன்னால் ரெண்டு மேச லக்கணத்திற்கு ரெண்டு மேச லக்கணத்திலே இருக்குது. அதற்கடுத்து அஞ்சில் இருக்குது. அதற்கடுத்து என்ன சொன்னால் ஒம்போதில் இருக்குது. அப்போ இந்த ரெண்டு அஞ்சு ஒம்போதில் இருக்கிற காரணத்தினால அந்த சுக்கிரன் என்று சொல்லக்கூடியவன் வந்து என்ன சொல்லான்னா வந்து இந்த ஜாதகிக்கு வந்து என்ன சொல்லான்னா ஏழுக்குடையவன் சாரம் வாங்கிட்டான். அப்போ ஏழுக்குடையவன் சாரம் வாங்கிட்டா என்னது? ஏழுக்குடையவன் வந்து என்ன சொன்னால் மேச லக்கணத்துக்கு சுக்கிரன் தான், துலாம் தான் ஏழு. கணவரால் வந்து என்ன சொன்னால் ஒரு பாதிப்பு, நிம்மதியின்மை. அதுக்கடுத்து ரேவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே குருவிடம் கவனமாக இருக்கணும். குரு எந்த இடத்தில் இருக்கிறாரோ அந்த இடத்தில் ஒரு பாதிப்பு உண்டு. அதற்கடுத்து குருவோடைய நட்சத்திரங்கள் சாரி ரேவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு சூரியன் தான் பிரச்சனைக்குரியவர். அப்போ சூரியன் தான் பிரச்சனைக்குரியவர். சூரியன் எந்த இடத்துல இருக்கிறாரோ, சூரியன் எந்தெந்த கட்டங்களில் வந்து அவருடைய நட்சத்திரம் இருக்கிறதோ அதில் ஒரு கிரகம் உட்கார்ந்து திசை நடத்தினால் பிரச்சனைக்குரியது. அப்போ ரேவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் ஞாயிற்றுக்கிழமை என்ன சொல்லலான்னா வந்து உபவாசம் இருந்து விநாயகப் பெருமான் கோயிலுக்கு என்ன சொல்லலான்னா வந்து கொஞ்சம் வந்து என்ன சொல்லலான்னா வந்து நூறு கிராம் கோதுமை, ரெண்டு வெத்தலை, ஒரு பாக்கு, ஒரு ஒரு ரூபா காயின்ஸ் வச்சு கோயிலில் சும்மா நீங்கள் வந்து என்ன சொல்லணும் தானம் பண்ணிட்டு வந்துடுங்க. தானம் பண்ணிட்டு வந்துடுங்க. நீங்கள் தாராளமாக என்ன சொன்னால் எந்த இப்போ பூசாரியே வாங்கலை அப்படின்னா எப்படி கோயிலுக்கு பிரகாரம் பின்னால் இருக்கும், அதெல்லாம் வச்சுட்டு வந்துடுங்க, எடுத்துகிட்டு போயிடுவாங்க. குப்பையில் தூத்து தள்ளினாலும் நமக்கு அதை பற்றி கவலை. அதை தூத்து தள்ளுறவனும் ஒரு மனுஷனாக தானே இருப்பான். அப்போ வாழ்நாள் ஃபுல்லாக வாழ்நாள் ஃபுல்லாக ஒரு நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து அசுவதி மகம் மூலத்தில் போய் பிறந்தவர்களுக்கு சந்திரனும், பரணி நட்சத்திர பரணி பூரம் பூராடத்தில் போய் பிறந்தவர்களுக்கு செவ்வாயும், அதற்கடுத்து என்ன சொன்னா சூரியனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு ராகு பகவானும், சந்திரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு குரு பகவானும், செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு சனி பகவானும், ராகுவுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு புதன் பகவானும், குருவுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு கேது பகவானும், சனியோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு சுக்கிர பகவானும், புதனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு யார்? சூரிய பகவானும். எந்த காலத்திலும் உங்களுக்கு இவர்கள்தான் மரணத் தருவாயில் கூட இவர்கள் எதிரியாக நிற்பார்கள் என்று சாஸ்திரம் சொல்கிறது. இம்சைப்படுத்துவார்கள். உயிரோடு இருக்கும்போது இம்சை, மரணத் தருவாயில் கூட இம்சைப்படுத்துவார். இதெல்லாம் உண்மையானா நூறு பெர்சன்ட் உண்மை. அதற்குண்டான தானியங்களை நீங்கள் வாரா வாரம் சிம்பிள் பரிகாரமாக செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி கிடைத்து பெரிய போராட்டத்திலிருந்து தப்பிப்பதற்கு, நீங்கள் இந்த பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு நமக்கு இப்போ எல்லாத்துக்கும் தெரிஞ்சு நம்மளுடைய பிறந்த நட்சத்திரத்துக்கு யார் வந்து பிரச்சனைக்குரியவர்னு தெரிஞ்சு வச்சா அவ்வளோதான். அந்த நாளில் உபவாசம் இருங்கள். அந்த நாளில் அவருடைய பொருளை தானமாக விநாயகர் கோயிலில் போய் வச்சுட்டு ஒரு தேங்காய் விடலை கூட போட்டு வந்துடுங்க. சுபிட்சமாக இருப்பீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம்.